Sai சமையலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வெண்பொங்கல் வைக்க போகிறேன். வெண்பொங்கல்னால் நல்லா இது இது ஒரு மாதிரி நல்லா இங்கே மூணு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். மூணு கிளாஸ் அரிசிக்கு ஒரு கிளாஸ் பருப்பு, அதுக்கு கேஷ்நாட்டு முந்திரி பருப்பு, அதில் இந்த இது ஒரு சின்ன ஒரு கிண்ணத்தில் ரவை எடுத்திருக்கேன். இது எப்படி எதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த பொங்கலுக்கு இது பயங்கர டேஸ்ட் கொடுக்கும். எப்படின்னு பார்ப்போம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுக்கிடுவோம். ஸ்டவ் பற்ற வச்சுக்கிட்டாச்சு. இந்த பொங்கலுக்கு வந்து நெய்யும் எண்ணெயும் சேர்ந்து வச்சு பாருங்கள், பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். மணமும் டேஸ்ட்டும் கொடுக்கும். அதனால் நான் இன்னும் நெய்யும் இதுவும் சேர்த்து போடுறேன். நெய்யும் எண்ணெயும் போடுறேன், நல்லா இருக்கும் பார்த்துக்கோங்க. ரெண்டும் மிக்ஸ் பண்ணி போடும்போது பாருங்க.
கருவேப்பில போடுவாங்க.
மிளகு சுற்றி காஞ்சோடனே நல்லா மிளகு போட்டுக்கோங்க. எவ்வளோ மிளகு போடுறீங்களோ அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்கும். ம் சீரகம், முந்திரி பருப்பு, நல்லா வச்சு நல்லா வெ இதாக வச்சு பார்த்துக்கோங்க. இதெல்லாம் நம்ம அரிசி கழுவி வச்சுருக்கோம்ல, அப்படியே போட்டுருவோம். மணக்குது. எல்லோரும் பொங்கல் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இதே மாதிரி ஒரு பொங்கல் பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது எதுக்காக போடுறோன்னா, இந்த ரவை இதில் போட்டோம்னா இந்த பருப்பு வந்து கொஞ்சம் இதாக இருக்கிறதுனால இதெல்லாம் சேர்ந்து நல்லா குளு குளுப்பு கொடுக்கும். அதனால இந்த ரவையை போட்டுக்கிடுவோம்.
சும்மா ரொம்ப போடக்கூடாது, ஒரு இது மாதிரி போட்டு கிண்டி விட்டுக்கோங்க. பொங்கலுக்கு ரவை யாரும் போட்டிருக்க மாட்டாங்க. இப்படி பண்ணி பாருங்கள், டேஸ்ட் கொடுக்கும். தண்ணி அளந்து வச்சுக்கணும். ஒன்று பொங்கலுக்கு கொஞ்சம் கூட மட்டும் தான் தண்ணி ஊற்றணும். நான் ரெண்டு கிளாஸ் தண்ணி ஜாஸ்தி ஊற்றிருக்கேன். நான் சொல்லியிருக்கேன், என்ன ரெசிபி பண்ணாலும் ஒரு ரெண்டு ஸ்பூனு இதை போடுவேன்னு. நான் இதில் கொஞ்சம் போல் போடுறேன், ஏன்னா சாதத்துக்கு ஒரு ஸ்பூன்
மறுபடியும் சொல்லுங்க டீச்சர்.
ஒரு ஸ்பூனு சீனி போட்டிருக்கேன். இது பாருங்கள், மூடி வச்சு ஒரு ஆவி வந்தோடனே விசில் போடணும். குக்கரில் வேகம், ஸ்கூல் போகிற பிள்ளைகளுக்கு, டிஃபன் வேலைக்கு போகிறவங்களுக்கு லேட் ஆகும்னு குக்கரில் வச்சோம். இதை என்ன செய்யணும், அப்படியேவும் இந்த பாத்திரத்தில் போட்டுருங்க. இதில் தட்டியாச்சு. இது என்ன செய்யணும் தெரியுமா, நம்ம ரொம்ப குழையிறவங்களும் குழச்சி வச்சுக்கோங்களாம். இது இப்படி வச்சா நல்லா அப்படி அப்படியே நிற்கும். தோருங்க, அதுக்கு தான் அந்த ரவை போடுறது. அதனால் இப்போ என்ன செய்கிறோம், இதில் நல்லா கொஞ்சம் போல் நெய் போட்டுக்கோங்க. நெய் போட்டு விரவி விட்டுக்கோங்க. நல்லா சாப்பாட்டுக்கெல்லாம் வர்ற மாதிரி விரவி விட்டுக்கோங்க. செமையாக வரும். நல்லா இந்த பாருங்க, நல்லா மணமாக சூப்பராக இருக்கும். பாருங்க, நெய்யை போட்டு விரவிட்டிங்கன்னா சூப்பரு. ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்ப குளு குளுன்னு இருக்கக்கூடாது. பொங்கல்னால் கொஞ்சம் குளு குளுப்பாக தான் இருக்கணும், குளு குளுப்பாக இருக்கக்கூடாது. நீங்கள் இப்படி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நெய் ஊற்றிருக்கோம், நல்லா பிசைஞ்சிருக்கும். ஏன்னா குக்கரில் வச்சு இப்படி பிசைய முடியாதுங்கிறதுக்காகத்தான் இப்படி நான் பிசைஞ்சிருக்கேன். பாருங்கள், நல்லா இதை இப்படி மூடி வச்சுருங்க. பொங்கல் ரெடி. இந்த பொங்கலுக்கு எல்லோரும் என்ன செய்வாங்க, சட்னி சாம்பார் வைப்பாங்க. நம்ம ஒன்று மாற்றி பார்ப்போமே.
நாங்கள் சால்னா வைக்க போகிறோம். பாருங்கள், பொங்கல் ரெடி. இப்படி பொங்கல் பண்ணி பாருங்கள், சும்மா டேஸ்ட்டு, மனம், ருசி, டேஸ்ட்டு எல்லாம் கொடுக்கும். இந்த ரவை போட்டதுனால நல்லா சாப்பாடெல்லாம் பின்னி வரும், நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுக்கு நான் ஸ்பெஷலாக சால்னா வைக்க போகிறேன், வெஜ்ஜு சால்னா. அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப நம்ம ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் ஒன்றும் இதாக்காமல் இப்படி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் கொடுக்கும். இந்த நல்ல தேங்காய் அப்படியே எடுக்கும்போது சிரட்டையோடு வந்துருச்சு. அதனால் கொஞ்சம் போல் தான் இந்த ஒரு தேங்காய் கொஞ்சம், இதுக்கு பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இந்த தேங்காய் போட்டோம்ல, அதில் பாதி பொரிகடலை நல்லா மையாக அரைக்கணும். ம் இதை அரைச்சிட்டு வந்துக்கிடுவோம். சட்டி காய வச்சுருக்கோம், அதில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய். நம்ம சால்னாக்கு எவ்வளோ வருமோ அவ்வளோ எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு நட்சத்திரப்பூ, ஒரு முக்கை, ஒரு பிரியாணி இலை போட்டோம். போட்டு நல்லா இதாகட்டும். வெங்காயம் நல்லா நீளமாக வெட்டினேன். இதுக்கு பெ பெரிய வெங்காயம் தான் நல்லாயிருக்கும் சால்னாக்கு. பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி, கொஞ்சம் புதினா, தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூனு சீனி. நான் எப்பயும் இப்போ சொல்லியிருக்கேன், சீனி போடுவேன் நான் என் ரெசிப்பியில் பூரா. ஏன்னா டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. நீங்கள் அதனால் போட்டு பாருங்களேன், நல்ல டேஸ்ட் இருக்கும். இது இப்படியே இருக்கட்டும். இதில் பாருங்கள், இந்த கறித்துண்டுக்கு பதிலாக நம்ம ரெண்டு உருளைக்கிழங்கு வெட்டி வச்சுருக்கேன். நல்லா தொலியோடு தான், தொலி சீவலை அப்படியே போடுங்க.
இது வேகட்டும். இதில் ஒரு ரெண்டு ஸ்பூனு இஞ்சி பூண்டு விழுது, வீட்டில் அரைச்சது, பாட்டில் இருக்குன்னு சொல்லி நினச்சிடாங்க. போட்டு மூடிடுவோம், இருக்கட்டும். இந்த தண்ணி நல்லா இதாச்சு இருக்கு, வதங்கிருச்சு பார்த்தீங்களா? தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு. நீங்கள் செய்கிறாங்க அது காம்பினேஷனே வராது அப்படின்னு நினைக்காதீங்க. சூப்பராக இருக்குங்க. இப்படி பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நான் ஃபஸ்ட்டு பண்ணி சாப்பிட்டு பார்த்தேன், டேஸ்ட் வந்தால் ரெண்டாவது நான் வீடியோக்கு போடுன்னு. அது புதுசாக பண்ணி பார்க்கணுன்னு பாருங்க. மசால் பொடி போட்டுக்கலாம். வீட்டில் அரைச்ச மசால் பொடி தான். இந்த அரைச்சோம்ல எல்லாம் சேர்ந்து பொரியல தேங்காய் பெருஞ்சீரகம் அதை ஊற்றிடுவோம். நல்லா மசாலா கலந்து வரும். அவ்வளோ நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்கும். நல்லா உருளைக்கிழங்கு வேகட்டும். நல்லா கறி துண்டு மாதிரி வரும், சிக்கன் பீஸ் மாதிரி. அப்படின்னு நல்லா வச்சுக்கணும். அவ்வளோதான். மூடி போட்டு மூடிடுவோம். மூடி வேகட்டும், அப்புறம் காட்டுறோம். சால்னா வெந்துருச்சு, இறக்கிக்கிடுவோம். என்ன பாருங்கள், சால்னா ரெடி ஆயிடுச்சு. இப்போ காமிப்போம். நெய் வச்சுக்குவோம், சூப்பராக இருக்கும். நெய் நான் ஏற்கனவே எங்களுக்கு தக்கன வச்சுருக்கேன். நெய் உங்களுக்கு வேணுங்கிறவங்க நீங்கள் நீங்கள் நிறைய நெய் வச்சுக்கோங்க. என்ன இப்போ சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உருளைக்கிழங்கு போட்டு வெஜ்ஜு குருமா வச்சுருக்கோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ரெடி venpongal veg kurma ready ஆயிடுச்சு. பார்த்து எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ஒத்த மறந்துடாதீங்க. கஷ்டப்பட்டு நாங்கள் இப்போ டெய்லி இது போட்டிருந்தோம், லைக் போடு, இது சமையல் போட்டிருந்தோம். எங்கள் ரெசிபியை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு லைக் போடுங்க. எப்படி இருக்குன்னு பார்த்து டேஸ்ட்டாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். லைக் போடுங்க. நன்றி, வணக்கம். இன்னொரு ரெசிபியுடன் சந்திப்போம்.